முக்கிய செய்தி, தவெக சார்பில் முதலமைச்சர் வேட்பாளராக விஜய் அறிவிப்பு, சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. வரும் சட்டமன்ற தேர்தலில் தவெக தலைமையில் கூட்டணி அமையும் என சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தவெக சார்பில் முதலமைச்சர் வேட்பாளராக விஜய் அறிவிக்கப்பட்டு சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். வரும் சட்டமன்ற தேர்தலில் தவெக தலைமையில் கூட்டணி அமையும் என்றும் இந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
கடைசியாக நம்பிக்கொண்டிருப்பது உங்கள் ஒருவரைத்தான். இந்த தமிழகம் கடைசியாக நிறைந்து கொண்டிருப்பது உங்கள் ஒருவரைத்தான். பேசி பேசி ஏமாற்றிய தலைவர்களுக்கு முன்னால் பேசாமல் புரட்சி செய்கின்ற எங்கள் தலைவா, உங்களை நாங்கள் அண்ணன் என்று சொல்வதா, அடுத்தபடியிலே அன்னை என்று சொல்வதா? ஏனென்றால் கொஞ்சம் நிறைய பேசுறாரு, சாப்பாட்டுக்கு விட்டாகணுமேனு எங்கள் பசி அறிந்தவர் அல்லவா நீங்கள். அப்படிப்பட்ட
தவெக சார்பில் முதலமைச்சர் வேட்பாளராக விஜய் அறிவிக்கப்பட்டு சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இது குறித்த மேலும் விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஆறுமுகம் இணைப்பில் உள்ளார். ஆறுமுகம், இந்த சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் வேறு என்னென்ன தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது? கட்சி நிர்வாகிகள் யாரெல்லாம் பங்கேற்றுள்ளார்கள்? விவரங்கள் என்ன?
வணக்கம் கிருஷ்ணவேணி. அதாவது தவெக சார்பில் நடை மாமல்லபுரத்தில் நடைபெறும் பொதுக்குழுவில் வந்து ஒன்பது முக்கிய தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுள்ளது. முதலாவதாக கரூர் துயர சம்பவத்தில் உயிரிழந்த நாற்பது பேர் நாற்பத்தி ஒரு பேருக்கு இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. இரண்டாவதாக கோயம்புத்தூரில் நடைபெற்ற பாலியல் வழக்கில் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு வேண்டும் அப்படி என்ற தீர்மானமும், மூன்றாவதாக மீனவர்கள் கைது செய்ய செய்யப்படுவதை கண்டித்து கண்டனம் தெரிவித்தும் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அடுத்ததாக எஸ்ஐஆருக்கு எதிராக கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. டெல்டா மாவட்டங்களில் நெல் கொள்முதல் நெல் கொள்முதல் முறையாக மேற்கொள்ளாத விவசாய விரோத அரசுக்கு கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என வலியுறுத்தி தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. ஏழாவதாக பள்ளிக்கரணை சதுப்பு நிலத்தில் வந்து கட்டுமானம் கட்டுவதை நிறுத்த வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. எட்டாவதாக தொழில் முதலீடு வேலை வாய்ப்புகள் குறித்த வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். ஒன்பதாவதாக மக்கள் சந்திப்பில் விஜய் மற்றும் மக்களுக்கு முழுமையான பாதுகாப்பு வழங்க வேண்டும். கட்சி மீது கட்சி நிர்வாகிகள் மீதும் அவதூறு பரப்பும் ஆளுங்கட்சி கைக்கூலிகளுக்கு எதிராக கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. அடிப்படை பொது பிரச்சனைகளில் கருத்து தெரிவிக்கும் நபர்களை கைது செய்து கருத்துரிமையை நசுக்கும் அரசுக்கு எதிராக கண்டனம் தெரிவிக்கப்பட்டது. அடுத்ததாக கூட்டணி தொடர்பாக முடிவெ முடிவெடுக்க முழு அதிகாரமும் தவெக தலைவருக்கு உள்ளது என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. கிருஷ்ணவேணி.
தவெக சார்பில் முதலமைச்சர் வேட்பாளராக விஜய் அறிவிக்கப்பட்டு சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. இது குறித்த முழுமையான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி ஆறுமுகம்.
வாழ்வு தந்த தளபதிக்கும் வாய்ப்பு தந்த பொதுச் செயலாளருக்கும் அரங்கம் நிறைந்திருக்கும் சான்றோர்களுக்கும் என் அன்பு கலந்த வணக்கங்கள். யானை வரும் பின்னே மணி யோசை வரும் முன்னே அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பெரிய பலம் பொருந்திய கம்பீரமான யானை பின்னாடி அமைதியா வந்துட்டு இருக்கும். ஆனா அதோட கழுத்துல கட்டியிருக்க சின்ன மணியோட சத்தம் வேகமா முன்னாடி வந்துடும். அந்த மாதிரிதான் தமிழக வெற்றி கழகத்தோட ரெட்டை போர் யானைக்கு முன்னாடி ஒரு சின்ன சத்தமா உங்க முன்னாடி பேச வந்திருக்கேன். ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி டிவிகே கட்சி ஆரம்பிக்கும் போது எல்லாருமே சொன்ன விஷயம், எவ்வளோ பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் இருக்காங்க, இவங்க மத்தியில உங்களால கட்சி நடத்த முடியுமா, உங்களால போட்டி போட முடியுமான்ட்டு. இன்னைக்கு தமிழ்நாட்டுல டிவிகே பத்தி பேசாத ஒரு அரசியல் தலைவர் கூட இல்ல. பத்திரிகையில ஏதாவது ஒரு ஓரத்துல ஒரு துண்டு செய்தியாவது நம்ம கட்சியை பத்தி வந்துடாதா அப்படின்னு இயங்குற எத்தனையோ கட்சிக்கு மத்தியில டிவிகே பத்தி செய்தி வந்தாலே தலைப்பு செய்தியா மட்டும்தான் போற எத்தனையோ பத்திரிகைகள் இங்க இருக்கு. அதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க இந்த மாதிரி நிறைய கட்சியை பார்த்துட்டோம், மூணாவது கட்சி நிறைய வந்துருச்சு, அந்த கட்சியை பார்த்திருக்கோம், இந்த கட்சியை பார்த்திருக்கோம்னு சொல்லிட்டு. ஆனா இது வரைக்குமே ஒரு கோடி தொண்டர்களோட அந்த கட்சியை இது வரைக்கும் நீங்க பார்த்திருக்கீங்களா? தமிழக வெற்றி கழகத்துல மட்டும்தான் ஒன்றரை கோடிக்கு மேல கட்சிகள் தொண்டர்கள் இருக்காங்க. பிஎல்ஏ அதாவது பூத் கமிட்டி ஏஜென்டே இல்லாத எவ்வளவு கட்சிகள் இருக்கு. ஆனா பிஎல்ஏக்குன்னு தனியா ஒரு மாநாடு போட்ட ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான். இன்னும் குறிப்பா சொல்லணும்னா தமிழ்நாட்டிலேயே வேற எந்த கட்சியும் பண்ணாத அளவுக்கு, வேற எந்த கட்சியும் முன்னெடுக்காத ஒரு விஷயமா எங்களோட மாதாவரம் தொகுதியில நானூத்தி எழுபத்தி அஞ்சு பூத்துலயும் வெறும் பெண்களை மட்டுமே பிஎல்ஏ ஏஜென்டா போட்டிருக்கோம்.
அது எப்படிங்க சாத்தியம் அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும்தான் சாத்தியம். இன்னைக்கு ஆண்டுகிட்டு இருக்க கட்சிக்கோ இல்ல ஆள போற கட்சிக்கோ இல்ல ஏற்கனவே இருந்த கட்சிக்கோ எல்லாம் சாத்தியம் இல்ல. தமிழக வெற்றி கழகத்துக்கு மட்டும்தான் சாத்தியம். ஏன் அப்படின்னா இங்க இருக்கிற ஒவ்வொரு தாய்மார்களும் ஒவ்வொரு பெண்களும் தளபதி அவங்களோட சொந்த வீட்டு பிள்ளையா பாக்குறாங்க. அதனால மட்டும்தான் இந்த விஷயம் சாத்தியமாகுது. பத்து பேர் சேர்ந்துட்டா தலைவன் ஆயிரலாம். ஆனா ஒரு நல்ல தலைவனால மட்டும்தான் பத்து பேரை தலைவனாக்க முடியும். அந்த மாதிரி என் பின்னாடி வந்த ஒரு ஒருத்தரையும் தலைவனாக்கணுன்ற ஒரே முடிவோட இருக்க வரலாற்று சிறப்புமிக்க தலைவர் தான் எங்க தளபதி.
கூட்டணி நிலைப்பாட்டில் தலைவர் முழு அதிகாரமும் வழங்கும் தீர்மானம். தமிழக முழுவதும் கோடான கோடி மக்களின் பேராதரவு பெற்று முதன்மை சக்தியாக திகழும் தமிழக வெற்றிக் கழகத்தின் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் நம் வெற்றி தலைவர் அவர்கள் தலைமையில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை சந்திப்பது என்றும் தேர்தல் கூட்டணி தொடர்பான அனைத்து முடிவுகளும் எடுக்கும் முழு அதிகாரத்தை கழக தலைவர் அவர்களுக்கே வழங்கி இச்ச கூட்டம் பொதுக்குழு ஒப்புதல் அளிக்கிறது. நன்றி. முழு அதிகாரமும் வழங்கும்.
வரும் சட்டமன்ற தேர்தலில் தவெக தலைமையில் கூட்டணி அமையும் என்று சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. மாமல்லபுரத்தில் தவெகவின் சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தில் ஒன்பது தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதில் முதலாவதாக தவெக சார்பில் முதலமைச்சர் வேட்பாளராக விஜய் அறிவிக்கப்பட்டு சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. வரும் சட்டமன்ற தேர்தலில் தவெக தலைமையில் கூட்டணி அமையும் என்றும் சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். வரும் சட்டமன்ற தேர்தலில் தவெக தலைமையில் கூட்டணி அமையும் என்று சிறப்பு பொதுக்குழு கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஒரு சிறிய இடைவெளிக்கு பிறகு செய்திகளை தொடர்ந்து பார்க்க.